ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படின்னா, மாமியார் மருமகன் பொண்ணு எல்லாருமே வந்து ஜாலியாக பேசுகிறத பார்த்து பெரிய பொண்ணுக்கு வந்து வயிறு எரியுது. ஆனால் குமரன் ரொம்பவே ஜாலியாக இருக்கார். அடுத்தது பெரிய சம்பவம், இன்றைக்கி வந்து பசுபதியோட பையனை சாரதாமாவோட மூணு மாப்பிள்ளைங்களும் சேர்ந்து கடத்திட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்த்துடலாமா? விஜய், சாரதாமா, காவேரி எல்லாருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கங்கா கடுப்பாகிறாங்க. குமரன் கிட்ட என்ன சரக்கு ஏதாவது அடிச்சிட்டு இருக்காரான்னு கேட்குறாங்க. அது எப்படி அத்தை இருக்கும்போது அடிப்பார், மரியாதை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ இந்த வீட்டில் நடக்காத அதிசயம்லாம் நடக்கும், போன வாரம் வரைக்கும் வீட்லேயே சேர்க்க மாட்டேன்னாங்க, இப்போ என்னமோ ஜாலியாக உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும் விஜய் இதை பார்த்துட்டு இங்கே வாங்க, ஏன் அங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க கூப்பிடுறாரு. சரின்னு வேற வழி இல்லாமல் கங்காவும் குமரன் கூட போகிறாங்க. என்ன இங்கே வந்ததுலேருந்து என்கிட்ட பேசவே மாட்டீங்களே, ஏன் நாங்கள் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கங்கா கிட்ட கேட்கவும் கங்கா ஷாக் ஆகிட்டாங்க. ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் பிடிக்கலன்னு சொன்னாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் வாடுறாரு. குமரன் சிரிக்கிறாரு. அது ஒன்றும் இல்லை, ஆரம்பத்துலேருந்து யாருக்கிட்டையும் அவள் சரியாக பேச மாட்டா, எங்கள் நாங்கள்லாம் அவளை எலின்னு கூட கூப்பிடுவோன்னு குமரன் எல்லாருமுடையும் சொல்லுவோம். கங்காவுக்கு செம்மையாக டென்ஷன் ஆகிடுது. அதோட அங்கேருந்து போயிடுறாங்க. காவேரி தலையிலே அடிச்சுக்கிறாங்க, ஏமாமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து குமரனும் விஜயும் வந்து கடத்துறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா வந்து இதை லாங்லேருந்து கவனிக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கேட்கவும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. அடுத்து வெளில கிளம்பணும்னு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்போ காவேரி வந்து என்னக்கான்னு கேட்கவும் இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டாங்களே, எங்கே போகிறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு கங்கா கேட்குறாங்க. எனக்கு தெரியாதுக்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ஏன் ஏன்க்கான்னு வந்து கேட்டேன்னு கடுப்படிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து வெளியில் போய் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் பைக்கில் கிளம்புறாங்க. நீ அது கேட்கலாம்ல எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்கும். சாரதாமா திட்டுறாங்க, ஏன்டி அவங்க எங்கேயும் வெளில கூட போகக்கூடாதா, இப்படி நை நை நைன்னு அரிக்கிற, உள்ளே போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. இதுலேயும் நம்ம தலைவனும் தலைவியும் நல்லா ரொமான்ஸ் பண்ணுறாங்க. விஜய் வந்து கிளம்புற பார்த்துட்டு மேலே வந்துட்டு பாய் காட்டுறாங்க, பிளைன் கிஸ்லாம் கொடுக்குறாங்க. செம்ம ரொமான்டிக்காக இருந்துச்சு. இல்லை நிவினோட அம்மா வந்து ராகவ பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ராகவ கேரக்டருக்கு வேற ஒருத்தரை மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நிவின் வந்து வழியில் வண்டியை நிறுத்தி ஹாய் மச்சான் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோடனே ராகவுக்கு வந்து செம்மையாக கடுப்பாகுது. அடுத்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் மச்சானை பார்த்துருக்கேன், நானும் மச்சானை வெளில போகிறோம், அதனால நீ அந்த காரில் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் ராகவ் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாமல் வந்துட்டு இருக்காரு. என்ன போகிறீங்க, எங்கே போகிறீங்க, வண்டியை நிறுத்துறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே வந்து நிவின் கிட்ட வந்து சண்டை போடுறாரு. நிவின் இருந்துட்டு பேசாம வா, இல்லைன்னா ஏதாவது லாரியில் போய் விட்டுரும், ரெண்டு பேரும் சாக வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அப்படியே அமைதி ஆயிடுறாரு. என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாலே நம்ம நிவின் சும்மா இருப்பாரா? எனக்கு உன்னை பற்றி தெரியும், உங்கள் அப்பனை பற்றி தெரியும், உங்கள் அக்காளை பற்றி தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், வாயை மூடிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு ராகவ கூட்டிகிட்டு போறாரு. எங்கடா என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கத்தவும் குமரன் வந்து மாஸ்க் போட்டுட்டு எதுக்க வராரு. நிவின் வந்து அவங்கள அடிக்க போகவும் மாஸ்க் கட்டிடுறாரு. என்னடா நான் தான் என்னைய அடிக்க வந்து, ஐயோ இவனைய கூட்டிட்டு வந்து நான் வர மாஸ்க்கு கட்டிட்டேனே, நீ ஏன்டா மாஸ்க் எதுவும் போடாம வந்திருக்க அப்படின்னு சொன்னாலே நிவின் அண்ணா வாண்ண பேசாம அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இழுத்துட்டு போகவும் நம்ம விஜய் வந்து மாசம் ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. ஏய் என்னடா பண்றீங்க, என்னடா வேணும் உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பதறவும் நம்ம விஜய் வந்து வா வா பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஒரு சாங் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ராகவ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, பசுபதிக்கு வந்து எப்படிலாம் டார்ச்சர் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா.